பிராணனே போற்றி, சுடரில் திகழ்கின்ற ஜோதி போற்றி, தோற்றையன் உள்ள திருந்தாய் போற்றி, கடலில் ஒளியாய முதலே போற்றி, மை சேர்ந்த கண்ட முடையாய் போற்றி, மாலுங்கும் ஓரலின் தீந்தாய் போற்றி, திருமூலட்டானே போற்றி போற்றி. பொய் சேர்ந்த சிந்தை புகதாய் போற்றி, போகாதன் உள்ள திருந்தாய் போற்றி, மெய் சேரா பால்வெளி வெந்நீர் ஆடி போற்றி, மிக்கார்கள் ஏந்தும் விளக்கே போற்றி, கை சேர நலிந்து யாடி போற்றி, ஆரேனு சென்னு முடியாய் போற்றி, அடியார்க்காம் முதாய் போற்றி, திருமாலும் கருள் செய்த தேவே போற்றி, இப்பயிர் தீர்த்தங்கரை இருந்தாய் போற்றி, இச்சையுடன் வரமளிக்கும் ஈஷா போற்றி, மச்சசேர் மலரடிகள் போற்றி போற்றி, திருமூலட்டானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி போற்றி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சம்போ சங்கர. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் மனைமலை மடந்தை பாதியே பரணே பால்கள் வெண்ணீற்றோய் பங்கையத் தைனும் ஆளறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் நரைமலர் குருந்த மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தலைத்தாளை நெஞ்சிலே என்றருளாயே.
சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. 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 நம யநம சிவ மசிவயன வயநமசி நம சிவய. சிவய நம யநம சிவ மசிவயன வயநமசி நம சிவய.
சிவய நம ய நம சிவ ம சிவய நம சிவய நம சிவய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
அந்த.